வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும். சின்ன சின்ன சம்பவங்கள் எல்லாம் சேர்த்து ஒரு பெரிய வரலாறாக ஆக்கப்படுகிறது. அந்த வரலாற்றை பின்தொடர்ந்து வருகிற மக்கள் சரியான இடத்துக்கு போய் சேர வேண்டிய பாதையை திட்டமிட வேண்டியவர்கள். பல்கலைக்கழகத்துடைய உள்கட்டுமானம் அதுபோன்று முடியுமான பங்களிப்பை நாங்கள் செய்து வருகிறோம். இந்த மண்ணுக்கு இன்னமும் உலகத்தோடு போட்டி போடக்கூடிய அறிவுசார் மாணவ சமூகத்தை எதிர்கால தலைவர்களை உருவாக்குகிற பணியிலே இன்னமும் நாங்கள் தூரம் பயணிக்க வேண்டும் என்பதையும் நானும் அறிவேன், நீங்களும் அறிந்திருப்பீர்கள். முக்கியமாக உலக மாற்றத்திலே, தொழில்துறை மாற்றத்திலே, விவசாய நகரமயமாக்கலிலே ஜனாதிபதி அவர்களுடைய கொள்கையை பின்பற்றுவதிலே உங்களுடைய பங்களிப்பு மிக இன்றியமையாது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதற்கு இன்னமும் திட்டமிட்டு பல பணிகளை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த முயற்சி வெற்றியளித்தால்தான் தன்னம்பிக்கை உள்ள ஒரு சமூகத்தை உருவாக்கி இந்த மண்ணின் மீது பற்றுக்கொண்டு இங்கே உழைத்து தொழில்துறையை உயர்த்தி எதிர்கால சந்ததியை வாழ வைக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு உருவாக்க முடியும் என்று நம்புகிறேன். என்றால் எங்களுடைய நாட்டின் தற்போதைய நிலையை நான் இப்பொழுது வருகிற பொழுதும் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டதை பார்த்தேன். அதேபோன்று பலர் இன்று படித்தவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் அல்லது அதிகாரிகளாக இருப்பவர்கள் கூட வெளிநாடு செல்கிற சூழலிலே எதிர்காலத்தை சரியாக கணித்து திட்டமிட வேண்டிய பொறுப்பு கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இருப்பது என்பதை நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். உங்களுக்கு இங்கு இலங்கை திருநாட்டினுடைய பல்கலைக்கழக வரலாற்றிலே ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவும் ஆல்பர்ட் துரையப்பா அவர்களும் இணைந்து 1974ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார்கள். அதற்கு பின்னர் இன்னமொரு அரசியல் இயக்கம் தமிழர் பல்கலைக்கழகம் உருவாக்க வேண்டும் என்று ஊர் ஊராக உண்டியல் குலுக்கி தமிழ் பல்கலைக்கழகம் அமைப்போம் என்று அன்பு வழியிலே திருவண்ணாமலையிலே காணிகளை வாங்கி இன்னமும் காணிகள் என்ன நடக்கிறது எனக்கு தெரியாது, இன்னமும் கிடக்கிறது. அதுக்கு பின்னர் 81ஆம் ஆண்டு தேவநாயகம் அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தை உருவாக்குற முயற்சி எடுக்கிற பொழுதும் அதே இயக்கம் அதை எதிர்த்தது. இதிலே ஒன்றும் இடம்பெறவில்லை. ஏனால் இதையெல்லாம் குறிப்பிட சொன்னால், ஒரு சமூகம் தன்னுடைய வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும். சின்ன சின்ன சம்பவங்கள் எல்லாம் சேர்த்து ஒரு பெரிய வரலாறாக ஆக்கப்படுகிறது. அந்த வரலாற்றை பின்தொடர்ந்து வருகிற மக்கள் சரியான இடத்துக்கு போய் சேர வேண்டிய பாதையை திட்டமிட வேண்டியவர்கள் கல்வியாளர்களும் அரசியல்வாதிகளும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒரு அரசியல் சூழலிலே தீர்மானிக்கிற சக்தியாக, எதிர்காலத்தை திட்டமிடுகிற சக்திகளாக இருக்கிற நாங்கள் மிக மோசமாக அழிந்து மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கிற ஒரு சமூக கூட்டம் சரியாக திட்டமிடல் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் எதிர்காலத்தில் வருகிற அரசியல் ரீதியான முடிவுகளிலே இந்த நாட்டை தூக்கி நிறுத்தக்கூடிய தலைவர்களை எப்படி தெரிவு செய்வது என்பதிலே உங்களுடைய தீர்மானங்கள் முக்கியமாக இருக்கும். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் உயர்ந்த பொருளாதார வளர்ச்சியும் கல்வி வளர்ச்சியும் தொழில்நுட்ப வளர்ச்சிகளையும் இந்த மாகாணத்தில் கொண்டு வர முடியும் என்று நம்புகிறேன். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் திட்டமிடுகிற பொழுது உங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இப்பொழுது மிக விழுந்து போய் கிடந்த நாட்டை உயர்த்தி ஓரளவு 24ஆம் ஆண்டு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார் ஜனாதிபதி.
රටේ අධ්‍යාපන අමාත්‍යවරයා වශයෙන් සහ උසස් අධ්‍යාපන අමාත්‍යවරයා කලක් බොහෝ කලක් ගිණුම් වාර්තා අනුව මුළු රජයේ භාණ්ඩාගාරයේ සමස්ත ආදායම ට්‍රිලියන 3යි.
சென்ற ஆண்டு கணக்காய்வாளர் நாயகத்தினால் கணக்காய்வு செய்யப்பட்ட இதன்படி சென்ற ஆண்டுக்கான 3 ட்ரில்லியன் ரூபாய்கள் தான் எங்களுக்கு வருமானமாக கிடைத்திருக்கின்றது. உண்மையில் அந்த இடைப்பட்ட மேலதிகமான செலவுக்காக 1.7 ட்ரில்லியன் ரூபாய்கள் அன்றாடம் தேவைக்காக நாங்கள் தினசரியிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட கடனாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டிற்கு இத்தகைய நிகழ்வுகள் இடம்பெறுகின்ற போது பல்வேறு போராட்டங்கள் மக்கள் மத்தியில் ஏற்படுகின்றது. அதற்காக நான் இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது என்று சொன்னால் காசை அச்சடிக்கின்றது. எந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த வேலையை செய்கின்றன. பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுகின்ற பொழுது பணத்தை அச்சிட்டு வெளியிடுகின்றன. அந்த வேளையில் தான் நானும் கௌரவ சிறந்த சங்கராமன் போன்றவர்கள் இணைந்து 5 முறைக்கு மேலாக பிரதமராக தெரிவு செய்யப்பட்டு பொருளாதார நிபுணத்துவம் மிக்க கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பாராளுமன்றத்தின் மூலம் ஜனாதிபதியாக தெரிவு செய்தோம். நான் அவர் IMF செய்து கொண்ட அந்த ஒப்பந்தத்தின் காரணமாகத்தான் நாங்கள் இன்று மூச்சு விடுகின்றோம். அதனால் தான் இந்த நாடு பழைய நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றது. அதன் பின்னர் தான் இந்த வெளிநாட்டு கடன்களை எவ்வாறு செலுத்துவது என்பது தொடர்பான நடைமுறை சாத்தியமான விடயங்களை அவர் முன்வைத்திருந்தார். அந்த பல்கலைக்கழகத்துக்கான மேம்பாலம் அமைப்பதற்கும் உங்களுடைய உபவேந்தர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்த வருடத்தை முடியாவிட்டால் நிச்சயமாக அடுத்த வருடத்திலே அவற்றை நாங்கள் நிச்சயமாக பூர்த்தி செய்து தருவோம் என்கிறதை நான் கூறி.
Our Honorable State Minister Chandrakanthan, he is a person is connecting the university with the communities. He used to always try to get the savings from the university. Therefore, he is a backbone of the development of the Eastern University. I express my gratitude our State Minister Chandrakanthan. This is the time I can express my gratitude. I believe your service needed for the Eastern University development. கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு.
அபிவிருத்தியில் எங்கள் மதிப்புக்குரிய சவுந்தரகாந்தன் அவருடைய நாட்டம் கிழக்கு பல்கலைக்கழக அபிவிருத்தியில் தொடர்ச்சியாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவருடைய அபிவிருத்தி எங்களுக்கு பல்கலைக்கழக அபிவிருத்திக்கு மிகவும் தேவையானது. அந்த வகையில் the road network of the Faculty of Healthcare Sciences is a timely project. I think it's get the pathways to overcome the number of obstacles. When we shifted to this new location, students and the faculty members face a lot of difficulties. During the rainy season, they cannot enter into these premises. Therefore, I believe he supported his all facilities and allocation for the development of this internal road network to the Eastern University.